வணக்கம் குழந்தைகளா. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மூன்றாம் வகுப்பு எண்ணும் எழுத்தில் இருக்கக்கூடிய பந்தை தேடிய குரங்கு. இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள், அந்த எழுத்துக்களை சுற்றி இருக்கக்கூடிய வார்த்தைகளை நம்ம பார்க்க போகிறோம். முந்தைய வகுப்பில் வந்து நம்ம வல்லின எழுத்துக்கள் பார்த்தோம். இதில் நம்ம பார்க்க போகிறது மெல்லின எழுத்துக்கள். மெல்லின எழுத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். குரங்கு, கு ர இங் கு குரங்கு, நு இங் கு நுங்கு, ச இங் கு சங்கு, ப இன் ஜு பஞ்சு, ம இன் ச இல் மஞ்சள், இ இஞ்ச் சி இஞ்சி, உ இன் ச இல் ஊஞ்சல், வ இன் டு வண்டு, க இன் கண், ந இன் டு நண்டு, ஆ இன் தை ஆந்தை, து இம் பி தும்பி, மா இன் மான். இதில் இந்த வட்டம் போட்ட எழுத்துக்கள்லாம் பார்த்திங்கன்னா இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். அதாவது இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். இந்த 6 எழுத்துக்களையும் மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னா மென்மையான ஓசையுடையது. இந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போதே பார்த்தா ரொம்ப மென்மையாக இருக்கும் எழுத்துக்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் எல்லாமே மூக்கு ஒலிகள் கூட சொல்லுவாங்க. நம்ம அந்த எழுத்துக்களை உச்சரிக்கும் போது மூக்கிலிருந்து தான் அந்த ஒலிகள் வரும். இங், இஞ்ச், இன், இன், இம், இன். இந்த எழுத்துக்களை மெல்லின எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நன்றி.